யாருக்காவது நம்ம வயசு கேக்குறது? இது வரைக்கும் ஒரு பயம் நம்ம வயசு கேட்டதில்ல. நீயா பாரு, நல்லா பாரு, என்ன வயசு இருக்கும் நீயே சொல்லு.
என்ன மெஞ்சி கெஞ்சி போனாக்கா ஒரு பதினாறரை இருக்கும்.
அரை ஏடு பதினாறு தான். அப்பாட்டா அப்பாட்டா, அவர் உன்னை புக் பண்ண வந்திருக்கார் நாடகத்துக்கு. ஐயோ
ஐயோ அண்ணே வாங்க அண்ணே, உக்காருங்க அண்ணே. அண்ணே நீங்க கன்னத்துல ரெண்டு அடி அடிங்க பொறுத்துக்குவோம், நம்ம வயசு மட்டும் கேட்காதீங்க, நமக்கு கோபம் வரும்.
நான் தான் நேர்லயே பார்த்துட்டேன், வயசு இருக்கு.
எங்க நாடகம், எப்ப நாடகம், என்ன நாடகம்,
நம்ம கிராமத்துல
என்ன ஜதி சொல்லுது?
தேர் திருவிழா நடக்கும் போது அதுல ஹரிச்சந்திரா நாடகம் போட போறேன். நீ தான் சந்திரமதி தங்கச்சி. நீ எவ்வளவு பணம் கேட்க போற?
நம்ம ஊருக்கு ஏத்த மாதிரி வாங்குது, நீங்க பாத்து கொடுங்க.
நம்ம இந்த சின்ன ஊருங்க, ஒரு எழுபத்தஞ்சு.
கோன் பா எழுபத்தஞ்சு நம்ம புடவைக்கு சோப்பு வாங்க கூட பத்தாது.
ஐயோ அவ்வளவு அழுக்கா? அப்போ உன் ரேட்டு எவ்வளவுதான் சொல்ல?
நாம நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்குது.
ஐயோ அவ்வளவு கொடுத்து நம்மளால கட்டுப்படியாது. அப்ப
என்ன அப்ப பொம்பளை பிள்ளைகிட்ட இவ்வளவு கோவம் இடிச்சன்னா அது சின்னஞ்சிருச்சு அப்படிதான் கேட்கும். நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் மத்தியமா நான் ஒரு ரேட்டு சொல்லிட்டா நூறு ரூபாய்.
இது நாய் நாய் நியாயமான ரேட்டு.
அது போகட்டும், ஏதாவது அட்வான்ஸ் கொடுங்க.
இதோ குழந்தை
என்ன இப்ப இங்க குளுக்குற?
சவுண்ட் பார்ட்டின்னு தெரியறதுக்கு.
மோளை வச்சுக்கிறது தானே?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் நச்சு சில்லறை இல்லாதவன் சொல்லிட்டான். அதனாலதான் எப்பவும் ஒரு நூறு ரூபாய்க்கு சில்லறைய மாத்தி போட்டுன்னு அழுக்கோ அழுக்கோன்னு குலுக்கினே வர்றேன்.
குலுக்குனாவே சவுண்டு தான்.
எந்த குழந்தை இருபத்தஞ்சு வச்சுக்கோ,
கோன் பா ஐம்பது ரூபாய் கொடுக்கப்படாது.
அங்கவா குடுக்கறேன்.
ஆரிதாரம் பூசுறதுக்கு முன்னாடி நம்ம கைக்கு பணம் வரணும்.
நீ மூஞ்சில கை வை, நான் சில்லறையில அடிப்பேன்.
மாயாண்டி அண்ணனுக்கு போன் விட்டா பீடா கொண்டு வா.
அப்பாட்டா
ஆண்டாளே அவ
பிளாக்கு.
ஆண்டாளே, உனக்கு நான் பேசனா பணம் நான் நாடகத்துக்கு மட்டும் இல்ல. பா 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 ஹஸ்ராஜுக்கு சேர்த்து
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சு. அங்க வந்ததும் கவனிப்பெல்லாம் பெஸ்டலா இருக்கணும்.
வா வா வந்து பாரு. ஆண்டாளே, நாடகம் முடிச்சதுக்கு அப்புறம் ராத்திரி ரெண்டு மணிக்கு மேல நம்ம வீட்டுக்கு வா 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 வந்து சாப்பிட்டு பாரு, ரோசியா இருக்கும்.
பெரிய ஆளு நீங்க. மாயாண்டி என்ன பீடாவும் போன்விட்டாவும் கொண்டு வரோம், வந்து சாப்பிட்டு போங்க.
ஆண்டாளு கிளுகிளுக்குது.
ஏங்க நீங்க யாருங்க?
நான் ஆண்டாள புக் பண்ண வந்திருக்கிறேன்.
ஒருவேளை போலீஸ் ஆபீசர் மப்டியில வந்துட்டாரோ? அவன் மீசையை பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
இதுக்கு தான் சொன்னேன், நான் இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் வரவே மாட்டேன்னு.
சும்மா இருற. ஏங்க இல்லைங்க, புக் பண்ணா
போங்க. நான் ஆண்டாள நாடகத்துல புக் பண்ண வந்திருக்கிறேன். நான் யார் தெரியுமா? நாடக கான்ட்ராக்டர் அந்தசாமி.
இவ்வளவுதானே?
நான் என்னமோ சினிமா படம் எடுக்க போற ப்ரொடியூசர் நினைச்சேன்.
ஏன் நாங்க ப்ரொடியூசர் ஆகப்படாதோ? எங்க கையில பையன் இல்லையோ? என்னைக்காவது ஒரு நாள் சிவாஜி பத்மினி வச்சு ஒரு கலர் படம்
எடுக்க போறீங்க, விடுங்களேன். ஆமா, பத்மினி அமெரிக்காவுக்கு போயிருச்சே, எப்படி
போனா? எனக்கு என்னய்யா, நானே அங்க போய் ஆஹா கூட்டிட்டு வருவேன்.
படம் எடுக்க போறீங்களா?
செய்யுங்க. இப்ப நாடகம் தான் நடத்துறீங்க.
ஆமா, ஏழாம் தேதி ஆண்டாள் காலி இல்லையே
எங்களுக்கு எந்த தேதியும் வேண்டாங்க. நாங்க வந்த வேலையே வேற. ஆண்டாள் இருக்குதா?
இருக்குதே.
உள்ள இருக்கா? விட்டுருங்களேன்.
என்னங்க மாமா அணியாவது எனக்கு ஆக்சிடென்ட் கிடைக்காது, ஹசம் கிடையாது, நான் நடந்தும் பழக்கம் இல்ல.
என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
நீங்க ஒண்ணு செய்றீங்களா?
என்னங்க?
ஆண்டாள் வந்து கேட்டா நான் எங்கன்னு கேட்டா நான் போ போ போ
போயிட்டீங்கன்னு சொல்லிடுறேன், பிச்சிராதீங்க.
போ கொலுசு வாங்கிக்குவேன். நான் வா வா வா
வாங்க. ஆ ஆ
உங்களுக்கு இந்த சமையல் வேலையை தவிர வேற எந்த வேலையுமே தெரியாதா?
உண்மையே சொல்றேங்க, வேற எல்லா வேலையும் ஓரளவுக்கு தெரியும். இந்த வேலை தான் சுத்தமா தெரியாது.
பின்னையே இந்த வேலைக்கு வந்தீங்க?
உங்க வீட்டுல இந்த வேலை தானங்க காலியா இருந்தது. ஒண்ணும் கவலைப்படாதீங்க, சீக்கிரத்துல கத்துக்கிருவேன்.
என்னடா சங்கர், சாப்பாடு ரெடியா?
ஆயிக்கிட்டு இருக்கு.
என்னண்ணா இது, சமைக்க தெரியாதவரை போய் சமையல் வேலைக்கு வச்சிருக்க, நாம எப்படிதான் சாப்பிடுறது?
என் கல்யாணம் நடக்க வரைக்கும் நீ பட்னி கடை.
நான் இருப்பேன், சித்தப்பாவை எப்படி சமாளிக்கிறது?
உங்க சித்தப்பாவை நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்னடா வச்சிருக்க?
சாம்பார்.
ஆமா, ரசம் வைக்கல?
இதையே மேலாக எடுத்தா ரசம், கலக்கி எடுத்தா சாம்பார், வத்த வச்சா வத்த குழம்பு.
இப்ப சாப்பிடலாமா?
ஓ, சாப்பாடு ரெடி. சித்தப்பா.
சிஷ்யா, இன்னைக்கு என்னடா சமையல்?
குருநாதா, வெந்தய சாம்பார், வெந்தய ரசம், வெந்தய வத்த குழம்பு.
<laughs> இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படா தெரியும்?
சாமியாருக்கு என்ன பிடிக்கும், சம்சாருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியுங்க.
என்ன செஞ்ச?
நான் ஒண்ணும் செய்யலங்க.
காரம் காரம் சித்தப்பா காரம். என்னடா காரம்?
பிரம்மச்சரியத்துக்கு நல்லதுங்க.
அப்படியா? இங்க விடு, விடுறா, நல்லா விடு. என்னடா சிஷ்யா, ஒரே பெருங்காயமா இருக்க.
பிரம்மச்சரியத்துக்கு நல்லதுங்க.
சித்தப்பா உப்பே இல்ல.
உப்பு இல்லையா? என்னடா அது உப்பே இல்லையா?
பிரம்மச்சரியத்துக்கு நல்லதுங்க.
அப்படின்னா இந்த பயலுக்கு நிறைய போடு.
வேண்டாம் சித்தப்பா, எனக்கு வயிறே சரியில்லை. தயிர் சாதமும் கொஞ்சம் ஊறுகாயும் போதும் சித்தப்பா.
இத முதல்ல சொல்றதுக்கு என்ன?
குருவே, வாய்க்கு ருசியா சாப்பிட வேண்டிய வயசு பிள்ளைங்க பிரம்மச்சாரிக்கு செஞ்ச சாப்பாடு எப்படிங்க பிடிக்கும்? ராமு, நீ நினைச்சபடி சாப்பிடணும்னா காலாகாலத்துல கல்யாணம் பண்ணிக்க.
என்ன செய்யணும்?
சிஷ்யா, அபச்சாரம் அபச்சாரம்.
உங்களை சொல்லலைங்க, இவனைத்தாங்க நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன். இப்படியே எவ்வளவு காலத்துக்கு கஷ்டப்படுறது?
பிரம்மச்சாரியா இருக்கிறது ஒரு கஷ்டமா?
உங்க வயசுக்கு சரி, இந்த வயசுக்கு
இந்த வயசை தாண்டி தாண்டா நானும் வந்திருக்கிறேன்.
நீங்க அனுமார் பக்தர், தாண்டுவீங்க. தம்பி தாண்டணுமே.
தம்பியும் தாண்டித்தான் ஆகணும். இந்த அனுமார் பவனத்துல எல்லாரும் பிரம்மச்சாரியா தான் இருக்கணும். கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அஞ்சனேயா அனுமந்தையா.
சித்தப்பா எங்க போறாரு?
kasi தீர்த்தத்தை காதுல தெளிச்சிட்டு போறாரு.
ஏ சங்கரா, உன் முயற்சி தோல்வி அடைஞ்சு போச்சே, ஒண்ணும் நடக்கலையேப்பா.
தோல்வியே வெற்றிக்கு அறிகுறி, பொறுத்திருந்து பார். சாம்பா.
ஐயோ,
சொக்கலிங்க, ஆரம்பிச்சிட்டியா? ஏப்பா நீயே உன்னை கெடுத்துக்கிற?
ஆமா கதிரேசா, நாமே தான் நம்ம கெடுத்துக்கணும். இன்னொருத்த வந்து நம்மளை கெடுக்கிறதுக்கு விடக்கூடாது. தன் கையே தனக்குதவி திருவள்ளுவர் சொல்லல?
திருவள்ளுவர் அப்படி சொல்லியிருக்காரு.
பின்ன நீயா சொல்லிருக்க? பெரியவங்க சொன்ன வழிதானே இது. நீ கம்பராமாயணம் படிச்சிருக்கியா?
நீ கம்பராமாயணம் படிச்சிருக்கியா?
நான் ஏன் படிக்கிறேன் அதை? நான் தானே அதை எழுதினேன்.
என்னது, கம்பர் தான் கம்பராமாயணம் எழுதுனதா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
அவரு காப்பி அடிச்சிட்டாரு. போட்ட விடு. என்ன ஒரு மாதிரியா சிரிக்கிற? தண்ணி போட்டியா? ஏண்டா இப்படி பாழா போற இளவு? கதிரேசா, அதோ போகுத பொம்பளை கன்றாவியா இல்ல நாட்டு போறான்?
ஏய், அது என் தங்கச்சிடா.
ஐயோ, நான் அதை சொல்லலப்பா, நான் அதை சொல்லல. அது பக்கத்துல போகுது, அத பாரு கன்றாவி.
அட பாவி, அது என் பொண்டாட்டிடா.
ஐயோ, இது என்னடா இது? தெருவுல போற பொம்பளை எல்லாம் உனக்கு உறவா இருக்குது?
ஏண்டா தண்ணிய போட்டுட்டு என் பொண்டாட்டிய போய் கன்றாவியா இருக்குங்கிறியே, அவன் என்ன கன்றாவியாவா இருக்கா?
இல்லப்பா, உன் பொண்டாட்டி கன்றாவி இல்ல, அழகா இருக்கா, நல்ல அழகு, ஜம்முன்னு இருக்கா உன் பொண்டாட்டி.
டேய், ஐயோ ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி அழகுன்னு நீ வர்ணிக்கிறியா?
ஐயோ, இது என்னடா இது வம்பா போச்சு. அழகுனாலும் திட்டுறா, கன்றாவினாலும் திட்டுறா. உன் பொண்டாட்டி அழகும் இல்ல கன்றாவியும் இல்ல, ரெண்டும் கட்டா.
மடையா மடையா, ஒண்ணு எனக்கு தெரியும், நான் பொறுத்துக்கிறேன். இன்னொருத்தன் பொண்டாட்டி இந்த மாதிரி பேசினா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒண்ணு
உதப்பான் அவன்லாம் மானஸ்தன், உனக்கே உடு உடு.
டேய் டேய்,
கவுல் போட்ட பொம்பளை வருது பாடுறா, கவுல் தாண்டா அழகா. இது நான் பேசிட்டு வந்துடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாம் தேவைதான். மேடம், குழந்தை ரொம்ப அழகா இருக்குது. உங்க குழந்தை தானே?
ஆமா, thanks.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஐயோ கதிரேசா, அவ என்னை எப்படி அடிச்சா தெரியுமா?
எப்படி அடிச்சா?
ஏண்டா ஏண்டா அவ என்ன அடிச்சா?
ஏய், பின்ன என்னடா, குழந்தை அவளுதுங்கிற அவளை போய் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டா, கல்யாணம் ஆயிடுச்சான்னு முதல்ல நீ கேட்டிருக்கணும்.
ஓஹோ, சரி சரி. அதோ ஒரு கவுன் வருது, அதுங்கிட்ட கரெக்டா கேக்குறேன் பாரு. மேடம், மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னொரு கவுனா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
கல்யாணம் ஆகலையா? குழந்தை ரொம்ப நல்லா இருக்குது. உங்க குழந்தை தானே?
Bloody fool.
எனக்கு என்ன கூறச்சல், நான் தானே ராஜா.
ராஜா மூஞ்ச மோரக்கட்டையும் பார், எல்லாம் தான் ஒழிச்சாச்சே. இப்ப எங்க ராஜா? ஏயா உனக்கு தான் அது வரலையா? அதை ஏங்கான போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க? ஏயா பொட்டிய தொட்ட?
பழைய கலை ஆர்வம் தோசம் தோம்பும் பட்டிருந்தது, தொடச்சது அப்படியே லைட்டா பாபா ஆசி பாப்பமேன்னு தான்.
இந்த நிலைக்கு வந்தும் ஆர்வம் போகல. என்றியா
அன்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் எம்ஜிஆர் ஜெயலலிதாப்பா அத்மனிய
பாடு படுற பாடு. போய் பேப்பர் எடுத்துட்டு வா. இந்தாங்கண்ணே, அப்படியே குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா. அப்புறம் இந்த வெத்தலை பாக்கு கொண்டாந்துறேன்.
ஆஸ்கே, எது சொன்னாலும் ஒரு தடவை சொல்ல மாட்டியா?
ஏன் ஒரு நாளைக்கு ஒரு தடவையா திங்கிற, மூணு வாட்டி திங்கல?
உனக்கு என்ன கோரச்சல்?
ஏய்,
ஆனமெல்லாம் போன பின்னே
வாழ்வதுதான் ஒரு வாழ்வா. ஏங்கண்ணே இவ்வளவு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ எப்படியா உயிரோடு இருக்க?
விதிடா என் ஹார விட்டுது தலை எழுத்து. நான் நான் வாங்கி போட்ட சாப்பாடா இது?
அது அப்பா எப்ப என்னடா
போடா வாடான்னு சொல்லி நான் மூஞ்சில குத்துவேன். என் ஹார்கிட்ட காட்டுற வேலையை பணத்தை கலர்த்தா புதுக்கோட்டையில நீ பொல்ல சதிக்கு இருந்திய, அதை எடுத்து வெளியே விடட்டுமாடா?
கைய வெட்டிடுவேன். கலாண்டா பாப்பா. புள்ளையா விடுறா பாப்பா.
ஆனம் கப்பல்ல டிக்கெட் வாங்காம ஏறிடும்.
அதெல்லாம் இருக்கிறவனுக்குடா, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஏய், என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா?
உன்னையா? உன்னை யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. நீ
ஏய் மாமாவா?
ஆயாண்டி.
இந்த பார், இந்த மானா சொல்றப்ப திக்குன இருக்கிற நாக்க அறுத்து போடுவேன். ஏய், பழைய கான்ட்ராக்டர் திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுருக்காத, ஜாக்கிரதை.
மாமா ஆயாண்டி, சோத்துக்கு தான் இந்த வீட்டுல நான் வாழ்ந்திருக்கிறேன்னு என்ன அப்பா சொல்லாதடா. நானும் ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்தவன். ஊருக்குள்ள போலான்னு பார்த்தா உருவே மாறி இருக்கிறேன். தேங்காய் மண்டி வச்சிருக்கிறப்போ நூறு ரூபாய் சில்லறைய ஜோபில போட்டு கொலுக்கோ கொலுக்கோன்னு குலுக்கினேன். இப்போ நீ கொலுக்கிற.
உன் நேரம்.
சினிமா படம் ஆரம்பிக்கலான்னு சொல்லி பூஜை படத்தை மாத்திரம் வாங்கிட்டு வந்து போட்டு அதோட நிறுத்திட்டேன். அதுல வேற தொண்டு உழுது போச்சு. நாடகம் நடத்தலாம், ஊர் ஊரா மாறி மாறி நடத்தலாம்னு சொன்னேன். அதுல தொண்டு துண்டா உழுதுமா வந்துடுச்சேடா.
பாத்தியாமா இந்த ஆள் என்ன சொல்றானே?
நான் ஒண்ணு சொல்லல ஆண்டாளே, இந்த மா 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 மாயாண்டி தான் நிமிஷம் பண்றான்.
ஏய், எதை கத்துக்கோல. பாத்தியாமா, உன்னை வச்சு நாடகம் நடத்தி தான் இந்த ஆள் போண்டி ஆயிட்டான்றான்.
என்னப்பா பழைய கான்ட்ராக்ட் என்ன போட்டு நாடகம் நடத்துன்னு வெத்தா பாக்கு வச்சு உன்னை அழைச்சனா, நீயா வந்து புக்கு பண்ணுன்னு நான் நடிச்சா வசூலாகும் வாரி வலிச்சு கொட்டிக்கலான்னு அலைஞ்சு உன் கிரகச்சாரம் சரியில்லை போண்டியானே இப்போ தோண்டி தூக்குற.
ஏய்யோ, ஒவ்வொரு ஊர்லயும் நாடகத்துக்கு எவ்வளவு கூட்டம் வந்துச்சு.
அதெல்லாம் பாஸ்.
பாசு கொடுத்துட்டு லாஸ்ட் அதுக்கு நாங்களா பொறுப்பாளி? தங்கச்சி, இந்த ஆள் இங்க.
பெரியப்பா, என்ன இது? இதே குடிக்க போறீங்க?
ஆமா, இதான் கிருஷ்ணாயில். பாட்டில்லாம் காலி, பர்சும் காலி, அதான் கிருஷ்ணாயில் குடிக்கிறேன்.
மண்ணெண்ணெய் யாராவது குடிப்பாங்களா?
இத பாரு, கள்ளு குடிக்க கூடாதுன்னு தான் பெரியவங்க சொல்லிருக்காங்க. மண்ணெண்ணெய் குடிக்க கூடாதுன்னு மகாத்மா காந்தி கூட சொல்லலை.
ஏண்டா அறிவு கட்டவனே, இவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சா? இன்னைக்கு கிருஷ்ணாயில குடிப்ப, நாளைக்கு சீதா இவன் எப்படி விடக்கூடாது, எப்படியாவது இவன் தண்ணி போடுறதை நிறுத்தி ஆகணும்.
ஸ்டவ்வையே குடிப்பேன். அட போடா, இப்பெல்லாம் நான் தண்ணி போடுறது இல்ல, தண்ணி தான் என்ன போடு போடுன்னு போடு.
இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
தண்ணி போடுறதுல அதான் சௌகரியம், வெக்கமே இருக்காது.
சார், யாராவது ஒரு டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போய் இவருக்கு இந்த பழக்கத்தை நிறுத்திட முடியாதா?
கரெக்ட். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, பேரு தர்மராஜ், பெரிய மனோதத்துவ நிபுணர். வர்ற வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு இவனை அங்க கூட்டிட்டு போலாம்.
அட விவரம் கெட்டவனே, தண்ணி போடுறத நிறுத்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறானா? தண்ணி போட சொன்னதே டாக்டர் தானே.
எங்க நாக்க நீட்டு, கண்ணை காட்டு.
டாக்டர், என் பொண்ணுக்கு குணம் ஆயிடுங்களா?
கடவுள் காப்பாத்துவார்.
நான் உங்களை நம்புறதா கடவுளை நம்புறதா?
நீங்க என்ன நம்புங்க, நான் கடவுளை நம்புறேன்.
அப்ப நானே நேரடியா கடவுளை நம்பிட்டா
பலன் இருக்காது. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல குருக்கள், பூசாரி, ஒரு டாக்டர், இப்படி யாராவது தூது போகணும்.
ஐயா, நீ நல்லா பேசுற, நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பாத்தீங்களா, இப்படித்தான் கண்டவனை கட்டிக்கு வேங்குது.
நான் கெட்டவனா?
குட் மார்னிங் அப்பா. இந்த ஹேர் ட்ரெஸ் நல்லா இருக்கே. அப்பா, நீ கூட இது மாதிரி பண்ணிக்க.
இதுதான் உங்க பொண்ணுங்களா?
ஐயோ லூஸ் லூஸ், நான் ஒண்ணு அவர் பொண்ணு இல்ல, அவர் தான் எங்க அப்பா.
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் பொண்ணு இப்படித்தான் தமாஷா பேசிக்கிட்டே இருப்பா. பேரு லலிதா. லலிதா
என்னம்மா படிக்கிற?
துக்ளக் படிக்கிறேன்.
வயசு முப்பத்தஞ்சு ஆகுது.
எடுப்பேன். என் வயசு நீ ஏன் சொல்ற? நான் சொல்றேன், எனக்கு வயசு முப்பத்தி அஞ்சு.
பாத்தீங்களா, இப்படித்தான் சின்ன குழந்தை மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. உங்க பொண்ணு மாதிரியே இவளுக்கு மூளை வளர்ச்சி இல்லை.
ஐயோ
ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டா வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்பட்டு புத்தி தானா தெளிஞ்சிடும்.
அப்ப கல்யாணம் பண்றதா இதுக்கு வழியா?
ஆமா, என் பொண்ணு கூட மாப்பிள்ளை பாத்துட்டேனே.
பாப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு.
பாத்தீங்களா தெரியுது.
அப்ப நானும் போய் மாப்பிள்ளை பாக்குறேன்.
பாருங்க.
அப்பா இவரு
வேண்டாமா, வேற மாப்பிள்ளை பாக்கலாம். வாமா.
வர இது எனக்கு குடு.
வராதே.
ஐயோ, இது நீ படிக்க போறியா? நீ லூசு, நானும் லூசு, ரெண்டு பேரும் இதே படிப்போம். படி படி.
வாமா.
அப்பா, நிஜமாவே எனக்கு மாப்பிள்ளை பாத்துட்டியா?
ஆமாண்டா கண்ணு, நல்ல மாப்பிள்ளை, பேரு சொக்கலிங்கம்.
ஐயோ சொக்கலிங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. நீ மூஞ்சி மூஞ்சி.
ஹலோ
ஹலோ, நான் சொக்கலிங்கத்தோட அப்பா பேசுறேன். வர வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதா இருக்கிறோம்.
சரி சரி, வாங்க வாங்க.
யோ, யார் யாரு?
மாப்பிள்ளையோட அப்பா பேசுறேன்.
ஏய் மாப்பிள்ளைக்கு அப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு. சீ, இந்த ஆளு போன கீழ வச்சுட்டாரு. நான் அப்பவே உன்னை கேக்குறேன், இடிச்சேன்னா.
லலிதா, கடவுள் புண்ணியத்துல உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிட்டா நீ நல்ல குணமாயிடுவ.
இப்ப மட்டும் நான் குணம் இல்லையா?
உனக்கு என்னம்மா குறைச்சல்? உன் கல்யாணத்தை பார்க்க உங்க அம்மா தான் கொடுத்து வைக்கல.
அதுக்காக நீ ஏன்பா வருத்தப்படுற? எங்க அம்மா கல்யாணத்தை பார்க்க நான் கூட தான் கொடுத்து வைக்கல. நான் வருத்தப்படுறேனா?